அன்பான வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ ஏற்கனவே நேற்று போட்ட பாலிசியில் ஒரு சின்ன குறிப்பு கூடுதலாக இதில் சேர்த்துருக்கோம். ஸோ பாலிசி எடுக்கும் பொழுது எவ்வளவு தொகைக்கு பாலிசி எடுக்கலாம் அதை பற்றின ஒரு சின்ன நாலேஜ் தான். ஏன் அப்படின்னா பாலிசி எடுக்கும் பொழுது நமக்கு எப்பயுமே ப்ரீமியம் குறைவாக தான் எதிர்பார்ப்போம். பட் வந்து எப்படி ப்ரீமியமாக நீங்கள் குறைவாக எதிர்பார்க்குறீங்களோ நாளைக்கு உங்களுக்கு கிளைம் போகும்போது உங்களுக்கு குறைவாக கொடுத்தா நீங்கள் ஏற்றுக்குவீங்களான்னு கொஞ்சம் பாருங்கள். அதனால் அதை நம்ம வந்து என்ன செய்யணும், கண்டிப்பாக அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ சூப்பர் ஸ்டார் பாலிசி 5 லட்ச ரூபா பாலிசிலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஏன் 10 லட்ச ரூபா பாலிசிக்கு நம்ம போகணும் அப்படின்னா, நீங்கள் 10 லட்ச ரூபா பாலிசி எடுத்துட்டீங்கன்னா ரூம் ரெண்ட்டில் எந்த பிரச்சனையுமே வராது. இன்னைக்கு ஒரு ஆஸ்பத்திரியில் ரூம் ரெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் நம்ம பார்க்க போகிற நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல், தனியார் துறை ஹாஸ்பிட்டல்லாம் நல்ல ஃபர்னிஷ்டு ரூமாக இருக்கும், புரியுதுங்களா? அப்போ அந்த ரூமை வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமே வரக்கூடாது. 10,000 ரூபா ரூமாக இருந்தாலும் அதில் வந்து நம்மளுக்கு என்ன கிடையாது, பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா 10 லட்ச ரூபா பாலிசி எடுத்தாலும் அந்த பிரச்சனை வராது. 5 லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு உள்ள உள்ள ரூம் தான். பட் இன்னைக்கு விலைவாசி உயர்வு காரணமாக இன்னும் வரக்கூடிய நாட்களையும் என்ன செய்யும், பாலிசி உடைய வேல்யூ கூடும். அதாவது ரூம் ரெண்ட் வந்து இன்னைக்கு 4,500 ரூபா இருக்கலாம், இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு 6,500 ரூபா மாற்றிடுவாங்க. அப்போ நீங்கள் 5 லட்ச ரூபா பாலிசி வந்து மாறாமலே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரூம் ரெண்ட்டு வந்து அங்கே வந்து பிடித்தம் செய்யப்படும். இந்த ரூம் ரெண்ட் பிடித்தம் வந்து அதில் மட்டும் கிடையாது, அங்கே நடக்கக்கூடிய எல்லா விதமான மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்லையும் அதில் வந்து பிடித்தம் நடக்கும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை இது. அதை உங்ககிட்ட நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு 5 லட்சம் பாலிசி எடுக்கிறீங்க, நல்ல விஷயம்தான். இதுவரையும் எடுக்காமல் இருக்கிறதுனால நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு அதை 10 லட்சமாக மாற்றுங்க. இல்லை 10 லட்சம் எடுக்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை நீங்கள் கேட்டு பாலிசியை பாருங்க. 5 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ ப்ரீமியம் வருது, 10 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ ப்ரீமியம் வருதுன்னு பாருங்க. நாளைக்கு ஒருவேளை ஒரு கிளைம் போகும்போது எவ்வளோ டிஃப்ரென்சியேஷன் வருதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சேம் தான் ஹெல்த் இஷ்யூ பாலிசியுமே, அதுலேயுமே 5 லட்ச ரூபா பாலிசி நீங்கள் எடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. 10 லட்ச ரூபா பாலிசி எடுக்கும்போது ரூம் ரெட்டில் பிரச்சனையே வராது. ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியில் 5 லட்ச ரூபா தான் குறைந்தபட்சம். அதுலேயும் அதே எல்லாத்துலேயுமே அந்த விஷயங்கள் அப்படியே தான் இருக்குது. தனிநபர் விபத்து காப்பீடு 5 லட்ச ரூபா தாராளமாக எடுக்கலாம். ஏன் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு காப்பீடு வேணும் தனிநபர் விபத்து காப்பீடுனா நீங்கள் 5 லட்சத்தை சூஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுடைய வருமானத்தை பொறுத்து இந்த பாலிசி அமையும். நீங்கள் 5 லட்சம் எடுக்கலாம், 10 லட்சம் எடுக்கலாம், 24 லட்சம் வரையும் நீங்கள் என்ன செய்யலாம், தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம் ஒரு சேலரி ஸ்லிப்பு இல்லாமல் ஐடி ஸ்டேட்மெண்ட் இல்லாமல் 24 லட்சம் வரையும் தான் கொடுக்க முடியும். 25 லட்ச ரூபா நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி உங்களுடைய சேலரி சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஐடி சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அதாவது லாஸ்ட் இயர் ஐடி நீங்கள் எவ்வளோ கட்டினீங்க அப்படின்றத கேட்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குடும்ப விபத்து காப்பீடு எடுக்கிறவங்களுக்கு வந்து 25 லட்ச ரூபா வரையும் என்ன கிடையாது, ஐடி ஸ்டேட்மெண்ட் கிடையாது. 26 லட்ச ரூபாலேருந்து 50 லட்ச ரூபாக்குள்ளே போகும்போது உங்களுக்கு ஐடி ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. ஸோ அதனால சேலரி ஸ்லிப் உள்ளவங்க கண்டிப்பாக எவ்வளோ உங்களால் கூடுதலாக பாதுகாக்க முடியுமோ அவ்வளோ கூடுதலாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சேலரி ஸ்லிப்பு இல்லைன்னா அதிகபட்சம் உங்களால் எவ்வளோ எடுக்க முடியுமோ அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ஏற்கனவே சொன்னதான் women care policy. Women care policy என்ன ரீசனுக்காக எடுக்கணும் அப்படின்னா, தனிப்பட்ட ஒரு நபருக்காக மட்டும் கொடுக்குறோம், அது விமன், அது அவங்களுக்காக கொடுக்குறோம். அது போக அந்த பொண்ணுக்கு எப்போ அந்த பாலிசி கொடுக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு ஒரு அலையன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டயத்தில் அந்த பாலிசியை எடுத்து கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களின் கடமை. ஏன்னா நாளைக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் பெரும்பாலும் ரொம்ப லோயராக இருக்கிறவங்க மட்டும் தான் அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க, மற்ற எல்லாருமே தனியார் மருத்துவமனைக்கு தான் நாடுறீங்க. அப்போ தனியார் மருத்துவமனைக்கு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 லட்ச ரூபா வரையும் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறப்பு நிகழ்வுக்கு பணம் செலவழிக்குது. பட் இந்த பாலிசி 25 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னா, அந்த குழந்தைக்கு பாதுகாப்பும் கிடைக்குது. குழந்தை பிறந்த உடனே இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து சத்து இல்லை. ஏன்னா உணவு முறைகள்லாம் அந்த இல்லாததுனால, அந்த உணவு குறைபாடு மூலியமா சத்து இல்லாததுனால இன்குபேட்டர்லேயே குழந்தைகளை ஒரு 3 நாள் வச்சிருக்க கூட சில குழந்தைகள் இருக்கு. ஸோ அப்போ ஒவ்வொரு நாளைக்குமே 5000 ரூபா 10,000 ரூபா வரையும் சார்ஜஸ் பண்றாங்க. அதனால இவ்வளவு செலவுகளை நீங்க தவிர்ப்பதற்கு விமன் கேர் பாலிசியை கல்யாணம் நடைபெற இருக்கக்கூடிய முன்னாடி ஒரு 6 மாசத்துக்குள்ள என்ன செஞ்சிருங்க, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. 25 லட்ச ரூபாய் ஏன் சார் போறீங்க, 5 லட்ச ரூபா பாலிசி இருக்கு, 10 லட்ச ரூபா பாலிசி இருக்குன்னா இருக்கு. ஆனா 25 லட்ச ரூபா நீங்க பாலிசி எடுத்தா அதற்குரிய பிரீமியம் வேறுபாடை பாருங்க, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். 25 லட்ச ரூபா நீங்க எடுக்கும் பொழுதுதான் உங்களுக்கு 75 லட்ச ரூபாய் 75,000 ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும், மதிப்புள்ள காப்பீடு தொகை உங்களுக்கு கிடைக்கும். அந்த இதை வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இது வந்து அதாவது மற்ற பாலிசியில கூட நீங்க செலவுன்னு சொல்லலாம். ஆனா விமன் கேர் பாலிசி ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒரு வருமானம் தான். அதை உணர்ந்து அந்த பாலிசி எடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப் சேனல்ல என்னுடைய ஆடு டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு இந்த பாலிசியை எடுத்துக் கொடுக்க முயற்சி செய்யுங்கள். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேண்டிய அனைத்து திட்டங்களையும் அவ்வப்போது வழங்கி வருகிறேன். நன்றி, வணக்கம்.